Welcome to Apoorvaa's Nalabagam. இன்றைக்கி நம்ம நல்லா சுவையான மஷ்ரூம் மிளகு வறுவல் தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். செய்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிம்பிளாக இருக்கும், ரொம்ப குயிக்காக பண்ணிடலாம். அதே சமயத்தில் டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே அருமையாக இருக்கும். வாங்க இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். மஷ்ரூம் மிளகு வறுவல் பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சுட்டு அதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் காஞ்சிடுச்சு. இதில் தாளிக்கிறதுக்கு ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கிறேன். நான் இதில் சோம்பு மட்டும்தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் விருப்பப்பட்ட பட்டை கிராம்பு தாளிப்பு கூட சேர்த்துக்கலாம். இப்போ சோம்பு நல்லா பொரியட்டும். இப்போ சோம்பு நல்லா பொரிஞ்ச பின்னாடி இதில் ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் நல்லா பொடியை கட் பண்ணியிருக்கேன். அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் வச்சுருக்கேன். இது ரெண்டையும் சேர்த்துட்டு இந்த வெங்காயம் பார்த்தீங்கன்னா நல்லா கலர் மாதிரி வதங்கி வரணும். இதையே நீங்கள் கிரேவியாகவும் பண்ணலாம். கிரேவி மாதிரி பண்ணுறதுனா இன்னும் கொஞ்சம் வெங்காயம் கூடுதலாக சேர்த்துக்கோங்க. நான் சுக்கா மாதிரி பண்ணுறதுனால குறைவாகவே சேர்த்துருக்கேன். இப்போ வெங்காயம் பார்த்தீங்கன்னா நல்லா கலர் மாறிட்டு வதங்கி வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கி வரணும். இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு அதோட பச்சை வாசனை போக நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போயிட்டு நல்லாவே வதங்கி வந்துடுச்சு. இப்போ இதுக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். இதில் பார்த்திங்கன்னா மிளகு காரமும் நமக்கு ஈக்குவலாக இருந்துச்சுன்னா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துட்டு அது கூடவே ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ரெண்டு பிஞ்ச் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் சோம்புத்தூள், அரை ஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்துட்டு அது கூடவே நீங்கள் இந்த மஷ்ரூம் ஃப்ரைக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இந்த மிளகாத்தூள் மல்லித்தூள் எல்லாத்தோட பச்சை வாசனை போக நாம் நல்லா வதக்கிக்கணும். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு வதக்கிக்கோங்க. அப்போ தான் நமக்கு மசாலாவெல்லாம் கரியாது. அதே சமயத்தில் நல்லா பச்சை வாசனை போயிட்டு வதங்கி வரும். இப்போ பார்த்தீங்கன்னா மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் நல்லா போய் வதங்கி வந்துடுச்சு. இப்போ இதில் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம மசாலாவை நல்லா வதக்கிட்டோம். இருந்தாலும் இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விடும்போது பச்சைத்தன்மையெல்லாம் இல்லாமல் நமக்கு மசாலா நல்லா ஃப்ரை ஆகி வரும். இப்போ இதை ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு கொதிக்க விட்டிங்கன்னா போதும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சிட்டு திக்காக கிரேவி மாதிரி வரும். அது வரைக்கும் நம்ம இதை கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் நல்லா பிரிஞ்சிட்டு அதே சமயத்தில் திக்காகிடுச்சு பாருங்கள். இப்போ நீங்கள் கலந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திரும்ப ஒரு திக்கான கிரேவியாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி இருக்கணும். இப்போ இதில் நான் நானூறு கிராம் அளவுக்கு மஷ்ரூம் எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி கழுவிட்டு கொஞ்சம் பெருசு பெருசாக தான் கட் பண்ணியிருக்கேன். பெருசாக இருக்கிற மஷ்ரூமை பார்த்தீங்கன்னா நாலாவும் கட் பண்ணியிருக்கேன். சின்னதாக இருக்கிறது அந்த மாதிரி ரெண்டு ரெண்டாகவும் கட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எந்த சைஸ் தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இந்த மசாலாவில் நல்லா ஒன்றா சேர்ந்து வர்ற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
இப்போ பார்த்திங்கன்னா இந்த மசாலா எல்லாமே ஒன்றா சேர்த்து நல்லா கலந்து வந்துடுச்சு. இப்போ இதில் நம்ம தண்ணி எதுவும் சேர்க்காம ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு மூடு போட்டு மூடி விட்டிங்கன்னா இந்த மஷ்ரூம் வந்து நிறைய தண்ணி விட்டு வரும். இப்போ இந்த மஷ்ரூம் வந்து தண்ணி விட்டு வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா மூடி வச்சுருந்து கொஞ்சம் நேரம் ஆகுது, தண்ணி எதுவுமே சேர்க்கலை. ஆனால் மஷ்ரூம் எவ்வளோ தண்ணி வந்திருக்கு பாருங்கள். இந்த மஷ்ரூம் வெந்து சுக்காவாகிறதுக்கு இந்த தண்ணியே போதுமானதாக இருக்கும். நம்ம எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். இதையே நீங்கள் கிரேவி மாதிரி பண்ண போகிறீங்கன்னா இன்னும் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் சுக்கா பண்ணுறதால எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவும் சேர்க்காம இந்த தண்ணியை நல்லா ட்ரை பண்ணிக்க போகிறேன். இதுக்கப்புறம் நம்ம மூடி வச்சு வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த தண்ணியெல்லாம் நல்லா வற்றிட்டு மஷ்ரூமோட ஒன்றா தான் மசாலாவெல்லாம் சேர்ந்து வரணும். கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரத்துக்கு ஒரு முறை கலந்து விட்டுட்டு தண்ணியெல்லாம் நல்லா வற்றி பாருங்கள், நல்லா சுக்கா மாதிரி நல்லா ஒன்றா திரண்டு வந்துருச்சு. இந்த பதத்துக்கு வரணும். இப்போ இதில் கடைசியாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துட்டு அது கூடவே பொடியை நறுக்கின மல்லி இலையை கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். இப்போ இது ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்து கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மட்டும் அடுப்பில் வச்சு கலந்து விட்டுக்கோங்க. அப்போ தான் இந்த மிளகோட ஃப்ளேவர், அந்த மிளகோட டேஸ்ட் எல்லாமே அந்த மஷ்ரூமில் நல்லா சேர்ந்து வரும். அதனால் ரெண்டு நிமிஷத்துக்கு கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மிளகு சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷமாக நல்லாவே கலந்து விட்டுட்டேன். இப்போ நமக்கு நல்லா சுவையான மஷ்ரூம் மிளகு வறுவல் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Apoorvaa's Nalabagam-த்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் அப்லோட்ஸ் எல்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.